ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவை பார்ப்போம். கம்மங்கூழ். இந்த கம்மங்கூழ் நாம் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள்: இதில் இரும்புச்சத்து, கால்சியம், நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் உள்ளன. இது உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. இதில் இரும்புச்சத்து அதிகமாக இருப்பதால் இரத்த சோகை உள்ளவர்கள் இதை எடுத்துக்கொள்வதனால் இரத்த சோகை பிரச்சனை சரி செய்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது மிகவும் நல்லது. சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க இது உதவுகிறது. இதில் கால்சியம் சத்து இருப்பதால் எலும்புகளை வலுவாக வைக்கிறது. சுவாச நோய்களை தடுக்க உதவுகிறது. நல்ல தூக்கத்தை வர வைக்கிறது. இதில் பீட்டா கரோட்டின் சத்துக்கள் இருப்பதினால் கண் பிரச்சனையை சரி செய்கிறது. இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.